ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Delhi Babu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பேச இருப்பது கல்வி பற்றி. இப்பொழுது 12ஆம் வகுப்பு தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. தேர்தல் முடிவுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களும் மாணவிகளும் அடுத்ததாக என்ன படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் அந்த கல்வியில் தேர்ச்சி பெற முடியும், அதன் மூலமாக வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி பிரகாசமாக இருக்கும் என்று ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் எதிர்கால கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளுக்கு பக்கபலமாக இருக்கின்ற தாய் தகப்பனும் மற்றும் அவர்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பலவிதமான கற்பனையோடு எந்த கல்லூரியில் சேர்க்கலாம், எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், இதை படித்து முடித்தால் எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், அது உள்நாட்டில் கிடைக்குமா வெளிநாட்டில் கிடைக்குமா என்று பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். கல்வித்துறையை பற்றி மட்டும்தான் நாம் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும், லக்னம் என்பது வேறு ராசி என்பது வேறு என்பதை அடிக்கடி சொல்லியிருக்கின்றோம். இப்போது நாம் சொல்ல இருப்பது மொத்தம் லக்னம்தான். லக்னம் தெரியாதவர்கள் ராசிக்கே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். முழு விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இது உங்களுக்கு நிச்சயமாக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சரி பெற்றவர்களுக்கும் சரி கட்டாயம் பயன்படும் என்ற நம்பிக்கையில் பலவிதமான பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்த விஷயத்தை இப்போது நாம் உங்கள் முன்னால் இப்பொழுது நாம் சொல்ல இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். பொதுவாகவே கல்வியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எந்த ஒரு ஜாதகம் என்றாலும் ரிஷப லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். முதலில் அந்த லக்னத்தினுடைய 2ஆம் வீட்டு அதிபதி புதனாவார். அந்த 2ஆம் வீடு என்பது சுபபலமாக இருக்க வேண்டும். அதுதான் ஞாபக சக்தி, அறிவாற்றல் கொடுக்கக்கூடிய இடம். மனதில் கிரகிக்கக்கூடிய தன்மையும் புத்திசாலித்தனத்தையும் அறிவாற்றலையும் பள்ளியிலோ கல்லூரியிலோ எந்த விஷயமாக இருந்தாலும் கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மை ரெண்டாம் வீட்டு அதிபதி 2லோ அல்லது 5லோ 4லோ 7 9 10 11 மறையாமல் இருந்தால் அப்படிப்பட்ட ஆற்றலை தரும் என்பது நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாம் வீடு எந்த அளவுக்கு பலம் பெறுகின்றதோ, பலம் என்றால் சொந்த வீட்டில் இருக்கலாம், வீடு சொந்த வீட்டில் இருக்கலாம், ஆட்சி உச்சமாக இருக்கலாம், அல்லது 5 7 9 11 இருக்கலாம். 11 இருந்தாலும் ரிஷப லக்னத்திற்கு நீசபங்கம், நீசம் அடைவார். நீசபங்க ராஜயோகம் அடைந்தால் ஏதோ ஒரு வகையில் ரெண்டாம் வீட்டு அதிபதியான புதன் பகவான் நிச்சயமாக பலம் பெற்றிருக்க வேண்டும். இந்த ரெண்டாம் வீடு என்பது அனுபவ கல்வி, இது அடிப்படை கல்வி. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வரை படித்தவர்களெல்லாம் படித்திருக்கக்கூடியவர்கள் ஜாதகங்களை நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் 4ஆம் வீடு பலம் இல்லாமல் 2ஆம் வீடு மட்டும் பலமாக இருந்தால் அவர் அந்த அடிப்படை கல்வியோடு அவர்கள் நின்று விடுவார்கள். ஆனால் அவர்கள் 2ஆம் வீடு பலமடைந்தால் படித்த பட்டதாரிகள் மேதாதிகள் பெரிய படிப்பாளிகளை காட்டிலும் மிகப்பெரிய உலக படிக்காத மேதைகளாக விளங்குவார்கள். ரெண்டாம் இடம் என்பது அனுபவ அறிவு. படிக்காமலே பலவிதமான விஷயங்களில் இந்த ரெண்டாம் வீட்டினுடைய பலத்தினால் அவர்கள் பூரணமாக தெரிந்து கொள்வார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆக முதலில் 2ஆம் வீடு பலம் பெற்றிருக்க வேண்டும். அடுத்தபடியாக இன்று 12ஆம் வகுப்பு தேர்வு செய்துவிட்டு அடுத்த கல்வி எந்த கல்விக்கு நீங்கள் செல்லலாம் என்று இருக்கிறீர்கள், அவர்களுக்கு உதவக்கூடிய இடம்தான் இந்த 4ஆம் வீடும் 4ஆம் வீட்டு அதிபதியான சூரிய பகவானும். ரிஷபத்திற்கு 4ஆம் வீடு சிம்மம், அந்த சிம்மம் வீடும் அந்த சிம்மத்தினுடைய வீட்டு அதிபதியான சூரிய பகவானும் மிக மிக வலிமையாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக புத்தியை தரக்கூடிய 5ஆம் வீடு உங்களுடைய ரிஷபலக்கணத்திற்கு 5ஆம் வீடு புதனாகி விடுகின்றது. ஆக 2 கூடியவரும் புதனாகின்றார், 5 கூடியவரும் புதனவே ஆகின்றார். ஆக ரிஷபலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் புதனும் சூரியனும் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக கல்விக்கு காரகனான புதன், அதாவது உங்கள் ரிஷபலக்னத்திற்கு புதனே 2ஆம் வீட்டு அதிபதியாக வந்துவிட்டதால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக ஆகிவிடுகிறது. ஆக புதன் நிச்சயமாக வலிமையாக இருந்தால்தான் கல்வி எந்த கல்வியாக இருந்தாலும் இது 12 லக்னத்திற்கும் பொருந்தக்கூடிய விஷயமாகும். புதன் வலிமை பெற்றிருக்கக்கூடிய விஷயங்கள். ஆக புதன் மிக மிக அற்புதமாக இருக்க வேண்டும் என்பது அடிப்படை விதியாகும். ஆக 2ஆம் வீட்டு அதிபதி புதனும் 4ஆம் வீட்டு அதிபதி சூரியனும் 5ஆம் வீட்டு அதிபதியாக புதனே ஆகிவிடுகின்றார். அடுத்தபடியாக உலக பரவியல் உலக அளவே பெரிய ஞானத்தையும் உலக அறிவையும் ஞானத்தையும் எல்லா விதமான சகல விதமான அறிவையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அவரெல்லாம் உங்களுடைய லக்னத்துக்கு நல்லவரோ கெட்டவரோ அது வேறு விஷயம். ஆக குரு குருதான் என்கின்ற வகையில் நிச்சயமாக குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால்தான் முதலில் ஒரு மாணவனோ மாணவியோ அடிப்படை கல்வியிலிருந்து மேல் கல்விக்கு போக முடியும் என்பது அடிப்படை விஷயமாகும். இப்போது எந்தெந்த கிரகங்களால் எந்தெந்த படிப்பை என்பதை நாம் இப்போது பார்ப்போம். இந்த கல்விக்குண்டான விஷயத்தை சொன்னோம். மேற்படியான உங்களுடைய எந்த மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு லக்னமும் லக்னாதிபதியும் மிக மிக முக்கியமாகும். ஆக ரிஷப லக்னத்தினுடைய லக்னாதிபதியும் எந்த வகையிலும் பலவீனம் அடையாமல் வலிமையாக இருந்தால்தான் உள்ள வலிமையோடு உறுதியோடும் உடல் உறுதியோடும் சோர்வில்லாமல் படித்து சாதனை படைக்க முடியும். இந்த இளம் வயதில் உழைத்து படித்தால்தான் எதிர்காலத்தில் சரீரம் மூலமாகவும் சரீர வகையான உழைப்புகளையும் கட்டாயம் உழைக்கக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு உருவாகும் என்பது அடிப்படை விதியாகும். அது மட்டும் இல்லாமல் கல்விக்கு சொன்ன கிரகங்களில் தவிர மற்ற கிரகங்கள் எது மிக மிக வலிமையாக உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கின்றதோ அதற்குண்டான கல்வி கட்டாயம் உங்களுடைய அந்த கிரகம் உங்கள் வாழ்க்கையில் அழைத்து செல்லும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். இப்போது எந்தெந்த கிரகங்கள் எப்படி அமைந்திருந்தால் எந்தெந்த துறையில் நீங்கள் கல்வியில் தேர்ச்சி பெற்று மிக பெரிய சாதனை படைப்பீர்கள் என்பதை அடிப்படை விஷயத்தை நாம் பார்ப்போம். உங்களுடைய லக்னாதிபதி சுக்கிரன் மிகவும் வலிமையாக இருந்தால் உடன் 2ஆம் வீட்டதிபதி புதனும் சாதகமாக இருந்து ராகு கேது என்கின்ற கிரகங்கள் முக்கியமாக இருக்கிறது. நீங்கள் அதையும் நீங்கள் கட்டாயம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சுக்கிரனும் புதனும் குருவும் ராகும் வலிமையாக உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகர்கள் விஷுவல் கம்யூனிகேஷன் என்கின்ற துறையில், சினிமா கலை சம்பந்தமான துறையில் கட்டாயம் பிரவேசிப்பதற்கும் அதற்குண்டான கல்வியை கற்பதற்கு நிச்சயமாக அவர்கள் விரும்புவார்கள். வீட்டில் உள்ளவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்கின்றார்களா இல்லையா என்பது வேறு விஷயம். இப்படிப்பட்டவர்களுக்கும் அதுவும் குறிப்பாக சுக்கிர தசையோ சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தசா புத்திகளை நடந்தால் அவர்களுக்கு கலைத்துறையில் சென்று சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்படும். கலைத்துறையில் பலவிதமான பிரிவுகள் உண்டு. இசை, எடிட்டிங், நடனம், நடிப்பு, இயக்கம் என்று பலவிதமான உட்பிரிவுகள் உண்டு. ஆக ஏதோ ஒரு வகையில் கலைத்துறையில் சென்று சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் நிச்சயமாக லக்னாதிபதியான சுக்கிரனும் 2 கூடிய புதனும் குருவும் ராகு சம்பந்தப்பட்டிருந்து வலிமையாக இருந்தால் நிச்சயமாக அப்படிப்பட்ட எண்ணங்கள் அந்த மாணவ மாணவிகளுக்கு உருவாகும் என்பது அடிப்படை விதியாகும். அடுத்தபடியாக ரெண்டாம் வீட்டு அதிபதி புதனும் சூரியனும் எந்த அளவுக்கு வலிமை பெற்று இருக்கின்றார்களோ உடன் நீங்கள் செவ்வாயும் எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் எங்கிருந்தாலும் பரவாயில்லை, அவர் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக மருத்துவத்துறையில் பிரவேசிக்க வேண்டும் என்று இன்றைக்கு லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் நீட் தேர்வை எழுதி அதற்காக காத்திருக்கின்றார்கள். இந்த புதனும் சூரியனும் செவ்வாயும் வலிமை பெற்றிருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கெல்லாம் அந்த நீட் தேர்வின் மூலமாக மருத்துவத்துறையில் சென்று மருத்துவராக முடியும். அந்த மருத்துவத்தில் உள்ளும் அதிலும் பல பிரிவுகள் உள்ளது. அது அந்த தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து செய்து பார்த்தால்தான் அந்த மருத்துவத்தில் அவர் எந்த துறையில் பிரகாசிப்பார் என்பதை நாம் முடிவு செய்யலாம். ஆக அடிப்படை புதனும் சூரியனும் செவ்வாயும் எந்த அளவுக்கு வலிமை பெற்று இருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட மாணவ மாணவிகள் நிச்சயமாக மருத்துவத்துறையில் சாதிப்பார்கள். அதே புதனும் சூரியனும் குருவும் வலிமை பெற்றிருந்தால் வழக்கறிஞர் தொழிலுக்கு செல்வார்கள். மிகப்பெரிய வழக்கறிஞர்களாக ஆவார்கள். எதிர்காலத்தில் நீதிபதிகளாக ஆகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதற்கு அடிப்படை காரணம் வாக்கு ஸ்தானாதிபதி புதனாகின்றார். அவரே புத்திசாலி தனமான கிரகம். 5 குடையவரும் அவரே ஆகின்றார். குரு பெரிய ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கக்கூடிய கிரகமாவார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் அவர் வழக்கறிஞர்கள் துறையில் சாதிப்பதற்கு அவர்கள் விரும்புவார்கள். அதேபோல் புதனும் சூரியனும் குருவும் சம்பந்தப்பட்டிருந்தால் CA auditing போன்ற கணக்கு சம்பந்தப்பட்ட படிப்பும் வங்கிகள் போன்ற படிப்புகளுக்கும் நிச்சயமாக மாணவ மாணவிகள் விரும்புவார்கள். அது மட்டும் இல்லாமல் வங்கி துறைகளுக்கும் ஆடிட்டர் துறைகளுக்கும் செல்வார்கள். இதே புதன் சூரியன் குரு செவ்வாய் வலிமையாக இருந்தால் ஆசிரியர் துறைக்கு படிப்பதற்கு ஆசைப்படுவார்கள். அப்படிப்பட்ட துறையில் நுழைவார்கள். செவ்வாயும் சூரியனும் வலிமையாக இருந்தால் முதலில் சொன்னது போல மருத்துவத்துறைக்கு மட்டுமில்லாமல் காவல்துறையும் இராணுவத்துறைக்கும் சென்று சாதனை படைக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதாவது IAS, IPS போன்ற படிப்புகளுக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு உருவாகும். அதுக்கு சூரியன் குரும் உங்களுடைய லக்னாதிபதி சுக்கிரனும் புதனும் மிக மிக வலிமையாக இருந்தால் அவருடைய எண்ணங்கள் நிச்சயமாக IAS ஆகலாம் என்ற எண்ணம் இருக்கும். செவ்வாயும் அதிகமான பலம் என்றால் இவர்கள் காவல்துறையிலும் இராணுவத்துறையிலும் IPS போன்ற மிகப்பெரிய துறையிலும் செல்வதற்கு அவர்கள் பூரணமாக அவர்கள் முயற்சி செய்வார்கள். அந்த முயற்சிகள் மூலமாக மிகப்பெரிய வெற்றியும் அவர்கள் எதிர்காலத்தில் அடைவதற்கும் கூடுதலாக வாய்ப்பு உள்ளன. ரிஷபலக்னத்திற்கு சூரியனும் புதனும் 2லோ அல்லது 4லோ 5லோ இருந்து குருவினுடைய பார்வை பெற்றால் கம்ப்யூட்டர் துறையில் சாதிக்க முடியும். பொறியியல் துறையில் இன்ஜினியராக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சூரியன் பலமாக பெற்று செவ்வாயும் பலமாக பெற்றால் பொறியியல் துறையில் பலவிதமான பிரிவுகள் உள்ளது. அதில் அவரவர்களுக்கு எந்த பிரிவு ஆர்வம் உள்ளதோ அந்த பிரிவுகளில் நிச்சயமாக அவர்கள் கட்டாயம் சாதனை படைக்கலாம். உடன் சனியினுடைய பலத்தையும் நீங்கள் கட்டாயம் கவனிக்க வேண்டும். சூரியனும் குருவும் உங்களுடைய 2 கூடிய புதனும் சேர்ந்தால் நிர்வாக படிப்பு, அதாவது தொழில்துறையில் MBA என்கின்ற படிப்பையும் கட்டாயம் நீங்கள் கட்டாயம் சாதனை செய்யலாம் என்பதே ரிஷப லக்னத்திற்குண்டான கல்விக்குண்டான கிரக அமைப்புகள் ஆகும். அடுத்ததாக உங்களுடைய லக்னத்துக்கு 9, 10 கூடிய சனி பகவானும் சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் அக்ரிகல்ச்சர் என்கின்ற விவசாய துறையில் சென்று சாதனை படைக்க விரும்புவார்கள். விவசாயத்தின் மூலமாக விவசாய படிப்புகளை படித்து மிகப்பெரிய பட்டம் பதவிகளை வாங்க பெறுவார்கள். ரெண்டாம் வீட்டு அதிபதியான புதனும் குருவும் மிக மிக வலிமை கொண்டிருந்தால் விஞ்ஞானத்துறையில் சென்று சாதனை படைக்க விரும்புவார்கள். அது எது சம்பந்தமான விஞ்ஞானத்துறைகளாகவும் இருக்கலாம். இந்த சமுதாயத்திற்கும் தேவையான புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து அதற்குண்டான மிகப்பெரிய சாதனைகள் அவர் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உருவாகலாம். அதற்கு புதனும் குருவும் நிச்சயமாக வலிமை பெற்று உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அதற்குண்டான தசாபுத்தி இருந்தால் நிச்சயமாக மிக பெரிய அளவிலே அவர்கள் விஞ்ஞானத்துறையிலும் சாதிப்பார்கள் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். செவ்வாயும் சூரியனும் மிக வலிமையாக காணப்பட்டால் அவர்கள் மருத்துவத்துறையில் பல பிரிவுகளில் சொன்னேன் அல்லவா, அதில் நர்சிங் என்கின்ற ஒரு பிரிவு இருக்கின்றது. அதன் மூலமாகவும் சாதனை அந்த படிப்பை படித்துவிட்டு அதற்குண்டான வேலைகளும் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். மூன்றாம் வீட்டு அதிபதியும் இரண்டாம் வீட்டு அதிபதியும் செவ்வாயும் வலிமை பெற்றிருந்தால் இன்று உலகளாவிய இருக்கக்கூடிய கேட்டரிங் என்று சொல்லக்கூடிய சமையல் துறையை சென்று மேனேஜிங், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் என்கின்ற படிப்பை படிக்கக்கூடிய ஆற்றலும் அதற்குண்டான விருப்பமும் அந்த மாணவ மாணவிகளுக்கு உருவாகும். அதிலும் சென்று உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பெரிய அளவில் வேலை வாய்ப்புகள் இன்று பெருகி கிடைக்கின்றது. அதன் மூலமாக படித்து சாதனை பண்ணக்கூடிய ஆற்றலும் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. ஆக இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் இப்படிப்பட்ட படிப்புகள் மூலமாக ஆர்வம் ஏற்படும் என்பது அடிப்படையான விஷயமாகும். மேலே சொன்ன விஷயங்கள் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவனையோ மாணவியோ படிக்க வைக்கும் என்றால் மிக பெரிய பொருளாதார செலவு ஆகும் என்பது இந்த காலத்தில் நாம் அனைவருக்கும் தெரியும். அது கல்லூரி தொகைகள், போய் வருகின்ற செலவுகள் அல்லது தங்கும் விடுதிகள் பணம் கட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று பல வகையில் உள்ளது. அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் யார் மூலமாக அந்த மாணவன் படிப்பான் என்பதையும் நாம் இப்பொழுது விளக்கம் சொல்கின்றேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் அது உங்களுக்கு பயன்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உதாரணமாக இதே ரிஷபலக்கணத்திற்குத்தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனியும் சூரியனும் பிதுர்காரன் என்கின்ற சூரியனும் வலிமை பெற்றால் இந்த ஜாதகர் தந்தையின் மூலமாக தந்தை உறவுகள் மூலமாக அவர் படிப்பதற்குண்டான பொருளாதார நிலையை அவர்கள் வழங்குவார்கள். குறிப்பாக தந்தையே சகலவிதமான பணத்தையும் கொடுத்து படிக்க வைப்பார் என்பது அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக நாலாம் வீட்டு அதிபதியான சூரியனும் மாத்தூர்காரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் அந்த ஜாதகத்தில் வலிமை அடைந்திருந்தால் தாயின் மூலமாக அந்த மாணவர் கட்டாயம் தாயின் மூலம் பொருளாதாரத்தின் மூலமாக அந்த மாணவர் தனது படிப்பை கட்டாயம் தொடர்ந்து படித்து வெற்றி பெறுவார் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக தந்தைக்கும் தாய்க்கும் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக தந்தை மூலமாக கூட முடியாமல் இருக்கலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் புதனும் வலிமை பெற்றிருந்தால் தாயினுடைய அண்ணன் தம்பிகள் அம்மான்காரன் என்று சொல்லக்கூடியவர்கள் மூலமாக அந்த ஜாதகர் படிப்பை தொடர்வார். அவர்கள் மூலமாக பொருளாதார வசதிகளும் பொருளாதார உதவிகளும் அந்த மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்தபடியாக 11ஆம் வீடும் சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக, அரசாங்கத்தினுடைய ஸ்காலர்ஷிப்பும் அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையின் மூலமாக 11ஆம் வீட்டு அதிபதி குருவும் சூரியனும் வலிமையாக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக உதவியின் மூலமாக அந்த படிப்பை நீங்கள் தொடரலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் பெரியவர்களுடைய குடும்ப பெரியவர்கள் மூலமாகவோ அல்லது செல்வந்தர்கள் மூலமாகவோ மற்ற மகான்களுடைய மூலமாக அவர்களுடைய மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்கள் மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்கள் மூலமாக ஹாஸ்டலில் தங்கி படிப்பவர்கள் மூலமாக உண்டு. அவர்கள் மூலமாக உதவி கிடைத்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் சனி மட்டும் தனியாக வலிமை பெற்றிருந்தால் அந்த மாணவனோ மாணவியோ தன் உழைப்பால் பார்ட் டைம் என்கின்ற வேலையை செய்து கொண்டு, பகுதி நேர வேலையை செய்து கொண்டு தானே சம்பாதித்து அவர்களே தனது படிப்பை மேற்கொண்டு படிப்பில் வெற்றியும் பெறுவார் என்பது அடிப்படை விஷயங்களாகும். இந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த விஷயத்தை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். இப்பொழுது ரிஷப லக்னத்திற்கு சொன்னது போல ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்கின்றோம். லக்னம் என்பது வேறு, ராசி என்பது வேறு என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்கின்றோம். லக்னம் தெரியாதவர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவர்களும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், அவர்களுக்கும் உங்களுக்கு உதவும். மாணவ மாணவிகளும் பார்த்துக்கொள்ளலாம், உங்கள் பெற்றோர்களும் பார்த்துக்கொண்டு இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் இப்படித்தான் எதிர்காலத்தில் கல்வித்துறையில் உங்களுடைய குழந்தைகள் செல்வார்கள் என்பது அடிப்படையான விஷயங்களாகும். நன்றி, வணக்கம்.